Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே உயிரெழுத்து ப பத்து முடிச்சிருக்கோம். பன்னெண்டு கிடையாது. தமிழில் தான் பன்னெண்டு உயிரெழுத்துக்கள், தமிழில் கிடையாதுன்னு சொன்னேன். என்னென்ன கிடையாது சொல்லுங்க? ஆ அவ்வு அக்கு கிடையாது. அதை நம்ம பார்த்துட்டோமா? அடுத்தது மெய்யெழுத்துக்களை பார்த்தோமா? இக்கு இங்கு இச்சு பதினெட்டு எழுத்துக்கள் வரிசையை பார்த்துட்டோமா? இப்பொழுது நாம் மூன்றாவது வகுப்பாக எதை நாம பார்க்க போறோம்னா உயிர்மெய் எழுத்துக்களை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? எல்லாரும் ஹோம்ஒர்க் பண்ணீங்களா? ரைட். நான் கடைசியா உங்களுடைய ஹோம்ஒர்க்கை என்ன பண்ணியிருக்கீங்க, வீட்டு பாடம் சரியா செஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறேன். இப்போ நாம உயிர்மெய் எழுத்துக்களை பார்க்குறோம். இதை ஒரு சேவையாக செய்யக்கூடிய மண்மரபுக்கு நாம எல்லாரும் ஒரு நன்றி சொல்லலாமா? சரி, கோரஸா வந்தா நல்லா இருக்காது. இதை வந்து நீங்க தொடர்ந்து நீங்க நம்ம ஏரியா பசங்கங்கனால வீட்டிலேருந்து பார்க்குறீங்க. இதை அவர்கள் ஒளிபரப்பாக செய்யும்போது நிறைய பேர் வீட்டிலிருந்தே முதியோர்கள் கூட, அதாவது ஓய்வு பெற்றவர்கள் கூட இதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இன்று நிறைய பேர் விருப்பமாக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்து கற்றுக்கொள்ள முடியும். சரிங்க, நம்ம அந்த இதுல வந்து பார்த்தோம்னா இப்போ உயிர்மெய் எழுத்துக்களை பார்க்க போறோம். ஒண்ணுமே இல்லை, மெய்யெழுத்து பார்த்தோமா? அதே மாதிரி தான் ரொம்ப எளிமையா முடிச்சிடலாம், சீக்கிரமா முடிச்சிடலாம். வாங்க நம்ம பார்க்கலாம். உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள்ங்கிறது எப்படி வரும்? கங்கிறது எப்படி வரும்? யாராவது சொல்லுங்க. ஆ கரெக்டு, அந்த பொண்ணு சொல்ற மாதிரி தான். இப்ப க அப்படின்னா நாம மெய்யெழுத்து இக்கு கூட்டல் அ ஈக்குவல் டு க. உயிர்மெய் எழுத்து என்பது என்ன? க ங ச ஞ ட ந. மெய்யெழுத்து என்பது என்ன? இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு. அப்ப அந்த க எப்படி வந்தது? இக்கு கூட்டல் அ ஈக்குவல் டு க. அதே மாதிரி நாம இப்ப இது வந்து தமிழ் எழுதியிருக்கோமா? நாம என்ன படிக்கிறோம்? தமிழில படிக்கிறோமா? அப்ப நான் அதை தமிழில எழுதுறேன் பாருங்க. அதுக்கு கீழே அப்படியே எழுதுறேன். இது என்னது? இக்கா. ஏன்னா இது இக்கு கூட்டல் இப்படி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் பிளஸ் இதுவும் பிளஸ், இது கூட்டலா இது என்னம்மா தமிழ் எழுத்து காவா அப்படின்னு உங்களுக்கு குழப்பம் வரும். அதனால தெரியுதா உங்களுக்கு? வண்ணத்தை மாற்றி இருக்கேன். அப்ப இது பிளஸ். என்னம்மா இதுவும் இப்படி இருக்கி இப்படி இருக்கீங்கன்னா, இது நாம் படிக்கக்கூடிய தமிழ் எழுத்தான க, இக்கு புள்ளி வச்சிருக்கு இக்கு, இக்கு கூட்டல் இது என்னது? அ, அ ஈக்குவல் டு க. புரியுதுங்களா? இக்கு இது வந்து கணித குறியீடு, கூட்டல் குறியீடு, இது சமன் குறியீடு. நம்ம சமன் கூட்டல்னு சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அதனால பிளஸ் ஈக்குவல் டுன்றேன் சொல்றேன் எல்லாருக்கும் எளிதா புரியறதுக்காக. இக்கு பிளஸ் அ ஈக்குவல் டு க. அப்ப க என்னவா தெரியுது? எப்படி இருக்கு? என்ன வித்தியாசம்? என்னது? ஆ கரெக்ட். புள்ளி வச்சா மெய்யெழுத்து, புள்ளி வைக்கலன்னா உயிர்மெய் எழுத்து. புரியுதுங்களா? இங்க உயிர்மெய் எழுதியிருக்கோம்ல, இக்கு பிளஸ் அ ஈக்குவல் டு க, அதே தான் தமிழில் இங்க எழுதியிருக்கோம், இக்கு பிளஸ் அ ஈக்குவல் டு க. அப்போ உயிர்மெய் வரிசையை நாம் அகரத்தை பார்க்க போகிறோம். இப்ப இது எப்படி வந்ததுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கன் வருது, அந்த எழுத்து க எப்படி வந்தது அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சு படிக்கணும். இது வரைக்கும் நம்ம புரிஞ்சு படிச்சிருக்கோமா இல்லையான்னு தெரியல. நாம் இனி படிப்பதை நன்றாக புரிந்து படிக்க வேண்டும். படிக்கிறதுனா என்ன தெரியுமா? அப்படியே டப்பா அடிச்சு மனப்பாடம் அடிச்சுட்டு அப்படியே எழுதிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. தேர்வுல ஒரு வார்த்தையோ ஏதோ ஒன்று மறந்துச்சுன்னா ஐயோ எங்க விட்டோம் எங்க விட்டோம் எங்க விட்டோம்னு மிச்ச தேர்வுகளை நாம் மறந்து விடுவோம். படிக்கக்கூடாது. கல்வியை நாம் கற்க வேண்டும். கற்பதுன்னா நான் கற்க கசடற உங்களுக்கே குறள் தெரியும். அப்ப அந்த மாதிரி அந்த பிழை இல்லாமல் அதை புரிந்து கொண்டு நாம் படித்தோமே என்றால் இதை மனப்பாடம் பண்ண வேண்டாம். எந்த ஒரு சப்ஜெக்டையுமே மனப்பாடம் வேண்டாம். புரிந்து கொண்டு படித்தால் நாம் அந்த விஷயங்களை நிறைய கிரகிச்சு கொள்ள முடியுங்கிறதுக்காக சொல்றேன். மனப்பாடம் பண்ணோம்னா கஷ்டம். அதுதான். இப்போ உயிர்மெய் எழுத்தை நம்ம பார்த்துட்டோம். இந்த உயிர்மெய் எழுத்து வரிசையை நாம் தற்பொழுது தொடரலாம். இப்போ நம்ம ஆஹ் முதல் வகுப்புல பார்த்துட்டோம், உயிரெழுத்தை பார்த்துட்டோம். உயிரெழுத்து தமிழில் பன்னிரெண்டு கிடையாது. எதுக்குடா இதை மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அவ்வும் அக்கும் ஆஹ் தமிழில வராது. மெய்யெழுத்து பதினெட்டும் எழுதியாச்சு. இப்ப உயிர்மெய் எழுத்து எப்படி எழுத போறோன்றதையும் சொல்லியாச்சு. எந்த மாதிரி வந்தது க, இக் பிளஸ் அ ஈக்குவல் டு க என்பதை பார்த்து விட்டோம். இப்போ மெய்யெழுத்து பதினெட்டையும் பார்க்கலாம். சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப மெய்யெழுத்து எழுதுறது ஈஸியா கஷ்டமா? எல்லா மெய்யெழுத்துகளுக்கும் புள்ளியை எடுத்து விட்டால் உயிர்மெய் எழுத்து. இருந்தாலும் நம்ம முதல்ல படிக்கிறோன்றதுனால நான் உயிர்மெய்ய உங்களுக்கு எழுதுறேன், அப்படியே எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.
ச, க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? நாம மெய்யெழுத்தை எழுதணும் இல்லையா, பதினெட்டு எழுத்தும் அதே தான். அதுல எல்லாத்துலயும் எங்க இப்படி புள்ளி வச்சுட்டோம்னா அது இக்கு. அப்ப அந்த புள்ளிய வந்து சந்தேகம் வரும், ஏம்மா வலது பக்கம் தான் வச்சிருக்கீங்க, இந்த இதுல இச்சுல பாத்தீங்கன்னா இடது பக்கம் வைக்கிறீங்க, சரி இஞ்சில பார்த்தா மேல வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வரலாம். புள்ளியானது ஒண்ணு வலதா இருக்கலாம், இடதா இருக்கலாம், மேல வைக்கலாம். புள்ளி வைத்தால் மெய்யெழுத்து, புள்ளி வைக்கவில்லை என்றால் உயிர்மெய் எழுத்து. அந்த புள்ளி வந்து வலது இருக்கணுமா, இடது இருக்கணுமா, மேல இருக்கணுமா, அது அந்த சந்தேகம் நமக்கு வேண்டாம். புள்ளி பெற்றால் மெய்யெழுத்து, புள்ளி இல்லை என்றால் உயிர்மெய் எழுத்து. அதை விளக்கிறதுக்கு தான் சொல்றேன். அப்போ இது வந்து எல்லா மெய்யெழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய புள்ளிகளை எடுத்து விட்டால் இது உயிர்மெய் எழுத்து. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஏற்கனவே எழுதியிருக்கோம். நீங்க வந்து என்ன பண்றீங்க, நோட்ல எழுதிக்கோங்க. ஆக்சுவலா இங்க இங்க எழுதுறத விட இங்க மேலே எழுதிக்கிட்டீங்கன்னா, அப்படி நீங்க கோடு போட்டு எழுதும்போது க க கன்னு வரும். மேலே தமிழ்ல எழுதிக்கிட்டு தமிழில எழுத ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு இருபது தடவை க க க ங ங ங்கன்னு எழுதுறதுக்கு அப்படி நீங்க எழுதிக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே நம்ம சொல்லி கொடுத்ததுனால நான் ஒவ்வொரு தமிழ் எழுத்தையும் எழுதவில்லை, அதனால நீங்களே எழுதிக்கிறீங்களா? அப்போ இது உதாரணத்துக்கு க ங ச ஞ ட வரைக்கும் எழுதியிருக்கேன். இப்போ இது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். சொல்லுங்க பார்க்கலாம். க ங சொல்றத எல்லாரும் கவனிங்க. க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ல ர ந. அவ்வளோதான். ரொம்ப எளிமையா இருக்கு இல்லையா? முதல்ல நம்ம பார்க்கும்போது இதுவா இருந்தது. இதுல உங்களுக்கு பரிச்சயமான எழுத்துக்கள் இந்த தலைக்கீழ ஜே, தலைக்கீழ ஒய், தலைக்கீழ ஆங்கில லெட்டரு டி, கேபிட்டல் லெட்டர் ஐ, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம எளிதாக, எதற்கு இதெல்லாம் நான் சொல்றேன்னா அதை நினப்புல வச்சுட்டு நம்ம எழுதும்போது பார்த்தோம்னா நமக்கு எளிதாக நினைவில் வரும். அவ்வளோதான். இப்போ நாம என்ன பண்ணிட்டோம், உயிரெழுத்துக்களை முடிச்சிட்டோம். இரண்டாவது வகுப்புல மெய்யெழுத்துக்களை முடித்து விட்டோம். இப்ப மூன்றாவது நிகழ்விலே உயிர்மெய் எழுத்துக்களை முடித்திருக்கோம். இப்ப இதெல்லாம் என்ன பண்ணணும்? அப்ப நீங்க கேட்கலாம், ஆமா இன்னைக்கு நீங்க உயிர்மெய் எழுத்து வந்தாலும் கூட திரும்ப நீங்க ஹோம்ஒர்க்கை பண்ணும்போது உயிரெழுத்துக்களை ஒரு இருபது முறை எழுத வேண்டும், மெய் எழுத்துக்களை இருபது முறை எழுத வேண்டும், உயிர்மெய் எழுத்துக்களை இருபது முறை எழுத வேண்டும். இப்படி எழுதி வீட்டு பாடத்தை செய்யும் போதுதான் அந்த எழுத்தானது மனதிலே பதியும். அப்படி பதிஞ்சாதான் நம்ம போறோம், ஊர்களுக்கு போறோம், அந்தந்த சைடு போறோம். இப்ப மதுரை பக்கம் போறீங்க, அங்க இருக்கக்கூடிய மலைக்கு போறோம், அங்க கல்வெட்டு இருக்குன்னு தெரியுது சொன்னாங்க, சரி நம்ம அதை பார்க்கலான்னு போனோம்னா அன்னைக்கு நீங்க ஒரு தடவை எழுதிட்டு நம்மளும் கத்துக்கிட்டோம்ப்பா, ஒரு சான்றிதழ் வாங்கிட்டோம் அப்படின்ட்டு ஒரு சான்றிதழுக்காக ஆஹ் படிக்கிறதோ ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணுன்ற மாதிரி இல்லாம அதை நினைவில் வைத்து கொள்ளும் அளவுக்கு நீங்க வந்து ஞாபகத்துல வச்சுக்கிற மாதிரி க கல்வியை கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் கற்றீர்கள்னா அந்த ஊர் சைடு போகும்போது அங்க மலை குன்றுக்கு போகும்போது அந்த எழுத்தை பார்த்தா அது ஞாபகத்துல இருந்ததுன்னா அப்ப இது என்ன இருக்கு, ச தி, இது பார்த்தா இப்படி சாஞ்சிருக்கே, ஆனா அவங்க அப்படி சொன்னாங்களே, அப்படிதானே சொன்னாங்க, ஓ அவங்க சொல்லியிருக்காங்க கல்வெட்டுல எழுத்து மாறுபடும். இது வந்து எழுத்து அமைதி தான், புரியுதுங்களா? இப்ப நாற்பது மாணவர்கள் நாற்பது விதமாக எழுதுவது போல கல்வெட்டின் தன்மை, பாறையோட தன்மை, உளிய வச்சு அவன் வந்து இப்படி செதுக்குறான், செதுக்கும் போது கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கலாம், அப்ப கொஞ்சம் மாறி இருக்கும், அந்த எழுத்து நேராக இருக்காது, சாஞ்சிருக்கும். சில இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இது வந்து எழுதிட்டீங்களா, அழிக்கலாமா? இது எதுக்கு எழுத்து அமைதினா எழுத்து இப்படித்தான் இருக்குங்கிறத மட்டும்தான் நம்ம கத்துக்கிறோம். இதே மாதிரியே கல்வெட்டுல போய் இருக்கும்னு நினைச்சீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கே கிடைக்காது. இப்ப நிறைய எழுத்த சொல்லலாம், நம்ம வந்து கடைசியா வந்து சொல்றேன் ஒவ்வொரு எழுத்தும் எப்படி வரும் அப்படிங்கிறத. இப்போ இது வந்து என்ன தலைக்கீழ் ஜே என்னன்னு சொன்னேன், ந என்னென்ன ஆஹ் ரன்னகர ந. என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ரெண்டு சுழி நன்னு சொல்லக்கூடாது, ராவுக்கு அடுத்தது வரக்கூடிய ரன்னகர ந. இப்ப இந்த நங்கிறது பாத்தீங்கன்னா கல்வெட்டுல இதே மாதிரிதான் இருக்கும்னு நினைச்சு போகக்கூடாது. அப்ப இந்த நங்கிறது சமயத்துல என்ன ஆகும், அந்த எழுத்து இந்த மாதிரி இருக்காது. எழுத்தோட வடிவம் இது. கல்வெட்டுல நீங்க பார்க்கும்போது இப்படி இருக்கும். சில சமயம் ஆஹ் இது பேர்ந்திருக்கும், அப்ப இந்த பக்கமே இருக்காது. தெரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரி எழுத்தே சொல்லி தரலையே அம்மா, அப்ப இது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது நல்லா நம்ம யோசிச்சோம்னா, ஏன் இங்க கல் இதுவா இருக்கும், இல்ல அவன் உளி செதுக்கும் போது ப வராம இருந்திருக்கும். அப்ப அதுக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்தையும் பின்னாடி வரக்கூடிய எழுத்தையும் வச்சு நாம கண்டுபிடிக்கணும் இது என்ன எழுத்துன்னு. கல்வெட்டுல அப்படிதான் நம்ம படிக்கணும். அப்ப இப்படிதான் சொன்னீங்க, அப்படி இல்லை அங்க வேற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. இதே இன்னொரு உதாரணம் காட்டுறேன். இது என்ன எழுத்து? ர. அப்ப இது எப்படி இருக்கும் கல்வெட்டுல பாத்தீங்கன்னா? இப்ப இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? இதுவும் ர தான், இது ர இல்லாம இல்லை. ஆனா எழுத்தின் அமைதி என்பது இப்படிதான் இருக்கும். எழுத்து இந்தந்த எழுத்து இப்படிதான் இருக்குங்கிறத நம்ம ஒரு கத்துக்கிறோம். இப்போ ஒரு மனிதன் வச்சுக்கோங்களேன், தலை, கண்ணு, காலு, அந்த உருவ அமைப்பு ஸ்ட்ரக்சர். அதே மாதிரி இது எழுத்தோடைய அமைதி, எழுத்தினுடைய உருவம் இப்படிதான் இருக்கும். அப்ப அந்த கல்வெட்டுல எழுதும் போது இந்த நாவானது இவ்வாறு இருக்கும், இந்த ராவானது இவ்வாறு இருக்கும். அப்ப நீங்க வந்து எல்லாம் எழுதிடுறீங்க, எல்லா எழுத்தும் கத்துக்கிறீங்க, படிச்சிடுறீங்க, போறீங்க. அங்க பார்க்கும்போது இப்படி இருக்கு. இந்த மாதிரி எழுத்து அவங்க சொல்லியே கொடுக்கலையே, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது, அப்ப இந்த ரேங்கிறத வந்து இப்படிதான் கல்வெட்டுல இருக்குன்னும் போது, அப்ப அந்த வார்த்தைக்கு முன்னாடி என்ன இருக்கு, பின்னாடி என்ன இருக்கு, அப்ப இதுவா தான் இருக்கும், இது ரே தான் அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்க முடியும். அதனால அதுல இருக்க மாதிரி இவங்க சொல்லித்தரலன்னு நினைக்க கூடாது. எழுத்து மாற்றங்கள் ஒவ்வொருத்தருக்கு ஏற்ப கையெழுத்து மாறும்போது, ஒவ்வொருத்தரும் உளிய வச்சு வலிக்கும் போது அந்த பாறை ரொம்ப வழுக்கலா இருந்திருக்கலாம், அது வழுங்கி போயிருக்கலாம், அது வந்து அவன் வந்து வரைஞ்சிருப்பான். இன்னொன்னு, கல்வெட்டுல எப்படி வடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். இப்ப முதல்ல ஓலையில் எழுதிதான் செம்பிலும் கல்லிலும் வெட்டுக. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஓலையிலேருந்து தான் அதுல எழுதுவான். எடுத்த உடனே போய் நம்ம எழுதிட முடியுமா பாறையில? நான் வந்து இந்த எழுத்துக்களே நம்ம படிக்கலைன்னா நீங்களும் உங்களுக்கு கொடுத்தோன்னா எழுதிடுவீங்களா? உங்களுக்கு எழுத தெரியும். நான் இந்த பள்ளிக்கே செல்லாத ஒரு குழந்தைகிட்ட கொடுத்து இது எழுதுனா அது பிடிக்குமா? அது பிடிச்சி என்ன பண்ணும், கிறுக்கும், இப்படி போகணும், அப்படி போகணும், இப்படி போகணும். அந்த இதை பிடிக்கிறது கூட தெரியாது. இப்படி பிடிச்சிருக்கும், இப்படி பிடிச்சி எழுதும், இப்படி இருக்கும், எப்படி எப்படியோ இருக்கும். அப்ப கற்றவங்களுக்கு தான் அதை நம்ம சொல்லித்தர முடியும். அப்படி இருக்கும்போது நாம கல்வெட்டுல எப்படி முதல்ல இதை கூட சொல்லியிருந்திருக்கணும், கல்வெட்டுல எப்படி எழுத்தா வந்தது. அப்ப ஏன் அது வந்து இப்ப சொல்றேன்னா, இந்த ரேங்கிறது இந்த மாதிரி இருக்கும். அப்ப அந்த அதற்கான காரணம் என்னங்கிறத இப்ப சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓலையில எழுதிட்டு தான் கல்லிலும் செம்பிலும் வெட்டுகன்றோம். அப்ப கல்வெட்டுல எடுத்த உடனே போயிட்டு ஆஹ் தெரிஞ்சவங்க படிச்சவங்க தான் கல்வெட்டை வெட்டுனாங்களா? இல்லைங்க. இப்போ வந்து ஆஹ் ஒரு ஒரு அப்பா கிட்டேருந்து பையன் அவர் தொழிலை வந்து அந்த பையன் அவங்க அப்பா குழந்தையிலேருந்து செய்யறதை பார்த்து வளர்ந்தவன் இந்த ஒரு மிஷினை பிரிச்சு அசம்பிள் பண்றதுக்கு அவன் கத்துக்கிறான். ஆனா அவன் படிக்கலைன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்களுக்கு அதை செய்ய தெரியும் போது அவன் அப்பாட்ட கேட்கறான், இது என்ன பொருள், அந்த பொருளை பேரை சொல்றாரு. ஒரு மெக்கானிக் ஷெட்டாவே நம்ம வச்சுப்போமே, அவங்க வந்து எழுதி தராங்க, நம்மளுடைய வண்டியை வந்து கொண்டு விடுறோம், அவன் செய்யறான். அப்ப அதுக்கு படிச்சிருக்கான் அவன். அந்த மிஷின் என்ன, அந்த பார்ட் என்ன, இன்ஜின் என்ன, அது மோல்டு என்ன, அதோட அளவு என்ன, இல்லை, பழக்கத்தின் பேரில் செய்யறான். அப்போ கல்வெட்டில் வெட்டக்கூடிய அனைவரும் கல்வி அறிவு பெற்றிருந்தார்களா? கல்வி அறிவு பெற்றிருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உளிய வச்சு உங்களுக்கு செதுக்க தெரிஞ்சா போதும். அப்ப அவங்க செதுக்கியிருப்பாங்க. சரி, ரைட்டு. அப்ப அப்படி செதுக்குறாங்கன்னா கல்வி அறிவு பெறாம செதுக்குறாங்கன்னா எப்படி எழுத்தெல்லாம் எழுதுனாங்க? அந்த சந்தேகம் தானே வருது உங்களுக்கெல்லாம். சொல்றேன் பாருங்க. அப்ப கல்வி அறிவு பெறாதவங்களும் வேலை செய்யறோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து பொற்கொள்ளர்னா பாத்தீங்கன்னா ஒரு பொற்கொள்ளரையே நம்ம உதாரணமா சொல்லலாம். நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி நிறைய இடத்துல நடக்குது, நீங்க பார்த்திருப்பீங்க. முதல்லலாம் எங்க காலத்துல எல்லாம் இலவசமாகவே சொல்லி கொடுத்தாங்க. இப்பெல்லாம் அதுக்கு திருச்சியில ஆறாயிரம், சென்னையை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம்லாம் வாங்குறாங்க. பத்து நாளைக்கு நம்ம போனோம்னா, இப்ப எதுக்கு நகை மதிப்பீட்டாளர்னா இது அப்ரைசர், கோல்டு அப்ரைசர். பேங்க்லலாம் நம்ம இது ஜுவல்ஸை கொண்டு பிளட்ஜ் பண்ணி அடகு வச்சு வாங்குறோம்னா அங்க பேங்க்காரனுக்கு நாம கொடுக்கக்கூடிய நகையானது தங்கமா கவரிங்கா தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா கோல்டு அப்ரைசர்ன்ற ஒருத்தரை வச்சிருப்பாங்க. அவர் அதை வந்து உரசி பார்த்து இது தங்கம் தான் சொல்லி இதுக்கு லோன் கொடுக்கலாங்கிறார். அதற்கு தான் இங்க நகை மதிப்பீட்டாளர் சொல்றேன். அப்போ முன்னாடி காலத்துலலாம் அதுக்கெல்லாம் இந்த படிப்பு கிடையாது, இப்ப படிப்பு கொடுக்குறாங்க. அப்ப அந்த எதுக்காக அந்த கோல்டு இதை வந்து நான் சொல்றேன்னா, அப்ப அந்த கோர்ஸை அவன் படிச்சு அப்ரைசரா இப்ப இருக்க பேங்க்ல இருக்கான். முன்னாடி அவங்களுக்கு அவங்க அப்பா பரம்பரை பரம்பரையா வருது இல்லைங்களா, பொற்கொள்ளர் என்று சொல்லக்கூடியவங்க. மர வேலை செய்கிறவர்கள் மர ஆசாரி, ஆஹ் தங்கத்தை செய்கிறவர்கள் தங்க ஆசாரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து டிவேட் ஆகி போகல, இங்க ஜாதி மதத்தை பத்தி பேசல, நாம செய்யக்கூடிய தொழிலை வைத்துதான் நமக்கு ஜாதி வந்து உருவாகி இருக்கு. இது தொல்லியல்ல பாத்தீங்கன்னா தமிழ் தான் மூத்த குடி, நம்ம மக்கள் தான் இங்க வந்து இதான் மனம் ம- மதம்லாம் வருது பாருங்க, அதெல்லாம் பின்னாடி தான் வருது. அதெல்லாம் பத்தி நம்ம போனோம்னா வேற மாதிரி ஆயிடும். ஒரு உதாரணத்துக்காக இந்த பொற்கொள்ளரை வச்சு நான் சொன்னேன். அப்போ இப்ப உள்ளவங்க இந்த ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அப்ரைசரா ஆகி அப்பாயின்மெண்ட் ஆறாங்க. அப்போ முன்னாடி காலத்துலலாம் பரம்பரை பரம்பரையா செய்யறோமா? அதை பார்த்து அப்பா கிட்ட தாத்தா கிட்ட இருந்து அப்பா அப்பா கிட்ட இருந்துன்னு பண்ணும்போது அவங்க பண்றாங்க. அதே மாதிரி அப்ப கல்லுல வந்து கல்வெட்டா வெட்டி இருக்கிறவங்க உண்மையா எழுத படிக்க தெரிஞ்சவங்க தானா? இல்ல, அவங்களுக்கு உளிய கொடுத்து செதுக்குனா செதுக்கிடுவாங்க. அப்போ எப்படி செதுக்குனாங்க அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த எழுத்து மாற்றத்திற்கான காரணம் இது ர எழுத்தமைதி இப்படி இருக்கும், சமயத்துல இப்படியா இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேன்றதே தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது கல்வெட்டுல. அது வந்து அந்த கல்லோட தன்மைக்கப்ப அப்ப எப்படி வெட்டுனாங்க? கல்வி கற்காதவர்களும் வெட்டுனாங்க. என்ன பண்றோம், ஓலையில எழுதுனத செங்காவி கொண்டு இந்த எழுத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த பாறையில ஃபர்ஸ்ட் இது ஒரு பாறையா ஆஹ் கற்பனை பண்ணிக்கோங்க எல்லாரும். அப்ப அந்த பாறையில அந்த எழுதினவங்கள் அந்த ஓலையை வைத்து, ஏன்னா ஓலை என்பது பனையோலை. இப்ப வந்து தொல்லியல்னு எடுத்தாலே உங்களுக்கு நாணயத்தை பத்தி சொல்லலாம், பனையோலையை பத்தி வரும், கல்வெட்டு வரும், அகழ்வாராய்ச்சி வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுக்கு ஒரு பரந்த ஒரு சப்ஜெக்ட். இது அனைத்து கூட்டு தான். அதுல ஒரு பிரிவு கல்வெட்டு எழுத்துக்கள், அவ்வளவுதான். அதனால இந்த பனை ஓலையில தான் எழுத்தாணி கொண்டு கீறி எழுதியிருப்பாங்க. நம்ம பனை ஓலை சப்ஜெக்ட் போல இருந்தாலும் உங்களுக்கு சொல்றதுக்காக சொல்றேன். அப்ப அதுல எழுதுனதை அந்த ஓலைய கையில வச்சுப்பாங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்றான், செங்காவியை வச்சு அவன் அவன் இப்படிதான் போட்டிருப்பான். அவன் வந்து ப்ரஷ்ஷை வச்சு பெயிண்டை வச்சு எழுதிடுறான். அவன் இப்படிதான் ரே போட்டிருப்பான். ஆனா நான் எனக்கு படிக்க தெரியாது, நான் வந்து இப்ப வந்து வெட்டுறேன், எனக்கு வந்து கூலிக்கு வேலை செய்யணும்ப்பா, நான் இது இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா இத்தனை எழுத்து அடிச்சேன்னா எனக்கு இவ்வளோ, அன்னைக்கெல்லாம் அஞ்சு ரூபா இருந்தா பெரிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன், சம்பளம் தராங்கன்னா நான் வரேன். அப்ப நான் வச்சுட்டு என்ன பண்றேன், இந்த இடத்துல வச்சு அடிக்க போறேன். அந்த பாறையோட தன்மை கல்லோட தன்மைக்கு ஏத்த மாதிரி என்ன ஆகுது, நான் அவர் வர இப்படிதாங்க வ வரைஞ்சிருக்கோம் எழுத்தை வந்து செங்காவி கொண்டு வரைஞ்சிருப்பாங்க. அதை வச்சு நான் வந்து வடிக்கிறதுக்காக போறேன். வடிக்கும் போது கல்லோட தன்மைக்கு தகுந்த மாதிரி எனக்கு மாறிக்கிறது. இந்த ஷேப்ல வராம அந்த கல் அந்த வளைஞ்சதோ இல்லை மேலேயோ மேலே மலையோட முகடுலையோ அடிக்கும்போது எனக்கு வாட்டம் மாறுது. நான் எனக்கு என் ஹைட்டுக்கு எழுதுனா தானே வரும், நான் இங்க எடுத்து அடிக்கணும்னா எனக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அப்ப அது மாறும்போது கல்லோட தன்மைக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கும். அப்ப இதுவும் ராதான். விளங்குச்சா? கல்வெட்டு அடித்தவர்கள் எல்லாம் கல்வி பெற்றவர்கள் அல்ல.
கல்வி கற்றவர்கள் அவர்கள் எழுத்துக்களை காவியால் எழுதினதுக்கு பிறகு அந்த வேலை செய்யறவங்க செய்வாங்க. அப்ப அந்த எழுத்து மாற்றம் எதனால வந்ததுங்கிறதுக்கு உதாரணத்தை கூறிவிட்டேன். இன்றைய மூன்றாவது வகுப்பு நிறைவு பெற்றது. நாம உயிரெழுத்து பார்த்துட்டோம், மெய்யெழுத்து இரண்டாவது வகுப்புல பார்த்துட்டோம். மூன்றாவது உயிர்மெய் எழுத்துல க ங ச க வரிசையை பார்த்திருக்கிறோம். அந்த எழுத்து மாற்றத்தையும் உங்களுக்கு ஒரு சிறு உதாரணத்தோடு விளக்கியிருக்கிறேன். Manmarabhu நேயர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். நாம் அடுத்த வகுப்பில் ஆகார வரிசையை பார்க்கலாம். இப்ப என்ன பார்த்தோம்? அகர வரிசையை பார்த்தோம். க ங ச ட. அடுத்த வகுப்பில ஆகார வரிசை கா ஙா சா பார்க்கலாமா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.